வணக்கம் நண்பர்களே. ஐஎஃப்எஸ்ஸில் நாம் ப நான் பணம் போட்டு என்னை சொல்லி எனக்கு வந்து மாதம் அஞ்சு அஞ்சு ரூபா வட்டி தரேன், ஆறு ரூபா வட்டி தரேன்னு சொல்லி என்னை கூப்பிட்டு போனான் தனசேகர் மதனகோபால் போல் காஞ்சிபுரத்தை சேர்ந்த குளோப் வீடியோஸ் அப்படின்னு ஃபோட்டோ வீடியோ வச்சுக்கிட்டு இருக்கிறவன் நம்ம சொல்லி கூப்பிட்டு போனார். சரி, நம்ம நைட்டு இரவும் நைட்டு ஒரு ஒம்பது பத்து மணிக்கு கூப்பிட்டு அவங்க வீட்டு பெட்ரூமில் உட்கார வச்சு இந்த மாதிரி சொல்லி கூப்பிட்டார். இவர் சொல்லி கூடும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம கேரண்டி அப்படின்னாரு. நம்ம நம்மளோட தன்னிலை பணத்துக்கு மேலே ஆசைப்பட்டு இருபத்தஞ்சி வருஷத்தில் நம்ம உழைச்ச பணத்தை ஒரு ஒரு நம்பிக்கைன்ற அடிப்படையில் ஒரு துச்சமாக எண்ணி இதை எடுத்து போயிட்டு நம்ம அந்த முதல்ல அந்த காட்டு பன்னி நாய்கிட்ட அந்த பணத்தை நம்ம முதல்ல அவனை நம்ம அந்த முதல்ல தவறு, என்னோடய தவறு தான் அது முற்றிலுமா. ஏன்னா அந்த காட்டு பன்னிக்கு பிறந்த அந்த மதனகோபால் புல்லன்ற தனசேகரன்ற நாய் நம்ம இருபது முப்பது வருஷம் சம்பாரிச்ச பணத்தை இந்த நாய் ஒரு சொன்ன சொல்லுனால ஒரு அந்த இடத்துல அவன் எடுத்து காமிச்சான் பாருங்க. அவன் பீரோலேருந்து அந்த ரெண்டாயிரம் ரூபாய் கட்ட ரெண்டு கோணி பையில் எடுத்து காமிச்சான். அதை காமிச்சு தான் நம்மளை இந்த அதை காட்டி தான் நம்மளை இந்த ஆசையை தூண்டுறேன் நானே. இல்லைன்னா நம்ம வந்து இது அவ்வளோ சாதாரணமாக நம்ம வந்து ஒருத்தர் நம்ப மாட்டோம். இன்னொன்று அப்படின்னா இவன் ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு கட்டெல்லாம் அப்போ தடை பண்ணலை, நம்ம அரசாங்கம் தடை பண்ணாததுக்கு முன்னே அந்த ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு கட்டி இவன் ஏன் அந்த ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு கட்டு கோணி பையில் கட்டி வச்சிருந்தான்? அப்படியே கட்டு கட்டு எடுத்து அது கிட்டத்தட்ட அதில் நான் அந்த பணம் அப்படின்னா அந்த பின்பக்கமாக அந்த இடத்த வாங்கி போட்டு அங்கே ரெண்டு அடுக்கு பில்டிங் கட்டுறதுக்காக அந்த பணத்தை வச்சுருந்தான். அந்த நேரத்தில் இவன் கரெக்டாக அந்த நான் அங்கே உள்ளே போவோம், இவன் இந்த இடத்த இதை எடுத்து காட்டுவேன், ஆறு ரூபா வட்டி தரேன், நீ மாதம் எவ்வளோ பண்ண முடியுமோ உன்னால் பண்ண முடியும்னு சொன்னான். நாங்கள் ஃபஸ்ட்டு பேமெண்ட்டு முப்பது லட்ச ரூபாய் எடுத்துக்கின்னு போனோம் உள்ளே. மூவ இருபத்தொன்று ரெண்டு லட்சத்தி இப்போ பத்தாயிரரூபா எனக்கு அதை மாதம் தூங்கி எழுந்துக்குன்னாவே ஆறு ஆறரைக்கெலாம் உங்களுக்கு முதல்ல இந்த முப்பதாயிரரூபா வாங்கி முப்பது லட்சம் நம்மக்கிட்ட இந்த பணத்தை ஃபஸ்ட்டு அமௌண்ட்டு வாங்கிட்டு இந்த தேவடியாமாவன் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் முதல்ல ம மக்கள் அடைய மொத்தமாக நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது ஒன்றே ஒன்று அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த முப்பது லட்ச ரூபாய் நம்மக்கிட்ட இந்த பணத்தை வாங்கினான் பார்த்தியா, வாங்கினதுலேருந்து அந்த பணத்தை தான் நமக்கு அவன் திருப்பி எனக்கே அனுப்புகிறான். அது எதுவுமே ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணல. இந்த தேவடியா அம்மாவை அந்த மதனகோபால் போல த தனசேகரன்றவன் அந்த ஜெகனன் ஒருத்தர் இருக்கிற நெமிலி சேர்ந்து இருக்கிறான் பாரு, அந்த தேவடியா அம்மாவனும் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்களா அப்படின்றது சம்மந்தமாக அந்த தேவடியா அம்மாவனுக்கும் அது தெரியாது. ஷேர் மார்க்கெட் விஷயத்தை அவனுக்கு ஒரு பர்சன்ட் தெரிஞ்சால் கூட மிச்சம் தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் கிடையாது. இவனுக்கு என்ன பண்ணுவான் அப்படின்னா இந்த தனசேகரன்ற அந்த பணத்தை வாங்கி இது ஜெகனுக்கு அனுப்புவான். ஜெகனுக்கு அனுப்பிச்சோன்னே ஜெகன் என்ன பண்ணுவான், லட்சுமி நாராயணுக்கு அந்த பணத்தை அனுப்புவானுங்க போல, அப்படி தான் நினைக்கிறேன். அப்படி அனுப்பிச்சிட்டு இன்றைக்கி அமௌண்ட்டு எவ்வளோ அவனுக்கு வருது அப்படின்னா முப்பது பர்சன்ட்டில் முப்பது லட்சம் நம்ம அனுப்பணும்னா அப்படின்னா அந்த முப்பது லட்ச ரூபாய் அவனுக்கு அனுப்பின பணத்தை அவனுக்கு ஒரு ஒரு ரெண்டு லட்சம் எடுத்து வச்சுருவான். அந்த அமௌண்ட்லேருந்து ஒரு ரெண்டு லட்சமோ இல்லை ஒரு அஞ்சு லட்சம் எடுத்து வச்சுட்டு மிச்சம் இருபத்தஞ்சு லட்ச ரூபாவை கொடுத்தவனுக்கே திருப்பி கொடுத்துக்கிட்டு வருவான்.
கொடுத்தவனு நம்மக்கிட்ட வாங்கின முப்பது லட்ச ரூபாய் இரு நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாவை எனக்கு அவன் திருப்பி அனுப்புறதுக்கு எத்தனை மாதம் எடுக்கும்? நல்லா அந்த பண்டார பையனுக்கு நல்லா புரிகிற மாதிரி நான் சொல்கிறேன். நான் நான் திருப்பி கொடுத்த பணமே அவன் எனக்கு திருப்பி கொடுத்தாங்கன்னு சொன்னான் ஒரு நாள் என்கிட்ட அவன் ஸ்டேட்மெண்ட்டில். மொத்த அந்த பண்டார நாய்க்கு புரிகிற மாதிரி நம்ம சொல்ல வேண்டியதுன்னா, நம்ம முப்பது லட்ச ரூபாய் அவங்ககிட்ட கொடுத்துங்க, என்னோடய பணத்தையே அவன் திருப்பி இருபது ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் எனக்கு கொடுக்குறான் அப்படின்னா எத்தனை எவ்வளோ நாள் ஆகும்னு நல்லா யோசனை பண்ணி பாரு. எத்தனை மாதம் ஆகும்? முப்பது மாதம் இல்லை மூ ரெண்டு அறுபது போச்சு விட்டுடுங்க, முப்பதில் பதினஞ்சு மாதம் ஆகும். பதினஞ்சுலேருந்து ஒரு பதினெண்டு பன்னெண்டு மாதத்துக்குள்ளே இந்த பணம் நமக்கு திருப்பி தருவான். முப்பது லட்ச ரூபாய் நான் அவனுக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னா நமக்கு கொடுக்க வேண்டியது ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் தரான்னு வச்சுங்களேன். மாதம் ரெண்டு லட்சம் கொடுத்துறான், ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் விட்டுடுங்க, ரெண்டு லட்ச ரூபாய் தரான்னு வச்சுக்கோங்க. ஒரு இன்ட்ரெஸ்ட் ரெண்டு லட்ச ரூபா தரேன் அப்படின்னா பாஞ்சு ரெண்டு முப்பது லட்ச ரூபாய் தான் பதினஞ்சு மாதம் ஆகும் அந்த நாய் நமக்கு அந்த பணத்தை திருப்பி கொடுக்க. நம்ம கேபிட்டல் அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு அவங்ககிட்ட இருந்து சிறு சிறு வாங்கிறதுக்கு. இதில் நடந்தது என்னென்னா, பன்னெண்டு மாதம் நான் கரெக்டாக ஒரு வருஷம் அது உள்ளே இருந்தேன். இது உள்ளே ஒரு வருஷம் கரெக்டாக உள்ளே இருக்கும்போது பன்னெண்டு மாதத்துக்கு நம்மளோட பணத்தை அவங்ககிட்ட கொடுத்து நம்மளே திருப்பி வாங்கிட்டோம். பன்னெண்டு மாதத்தில் வாங்கிட்டோம் அப்படின்னா அதில் கைங்காலம் வச்சுக்கின்னு நீ சூத்த வாயை மூடிக்கலாம் அமைதியாக இருந்துட்ட அப்படின்னா நீ தப்பிச்ச. முதல்ல போனோம் எல்லா தேவடியா மாவனவனுங்களும் அந்த ஏஜென்ட்டு தேவடியா மாவனுங்க மொத்த பேரும் அதில் பணத்தை கொட்டி மிகப்பெரிய அது பணத்தை கொட்டி அது மீண்டும் அதில் பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் இதுதான் நமக்கு கரெக்டான நேரம்னு சொல்லிட்டு அதில் கோடி கோடியாக கொள்ளையடிச்சிட்டானுங்க. ஆனால் நம்ம இந்த தேவடியா மாவன் யார், நம்ம தனசேகரன்றவன் என்ன பண்ணான், அவன் நம்ம பணத்தை தூண்டி விட்டுட்டான். முடிஞ்சு ஒரு ஒரு முப்பது லட்ச ரூபாய் எடுத்துகிட்டு போயிட்டு என்னை பற்றி தூண்டி விட்டான் பார்த்தீங்களா. அடுத்து மூ இவன் ஒரே மாதம்தான் எனக்கு ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் அமிச்சான் பாருங்க. அடுத்த மாதமே நான் அடுத்த ரெண்டு மாதத்துல ஒரு கோடி கொடுத்துட்டான் அவங்ககிட்ட. அது அந்த தெவடியா மாவனுக்கு நல்லாவே தெரியும். யார், நம்ம தனசேகரன்ற தெவடியா மாவனுக்கு நல்லாவே தெரியும். ஒரு மூணு மாதத்துல நான் ஒரு கோடி ரூபாய் அவங்ககிட்ட கொடுத்துட்டு அந்த ஆஃபீஸுக்கு கூட்டு போய் என்னை காமிச்சான். இதுதான் ஷேர் மார்க்கெட் ஆஃபீஸு காஞ்சிபுரத்தில் அந்த அந்த பூமண்டிக்கு எதிரில் வச்சுருந்தான். அந்த ஜெகன்ன்றவன், ஹரின்றவன், இந்த தெவடியா மாவன் தனசேகரன்றவன், இவனுக்கு மூணு பேர் என்னை உட்கார வச்சு கரெக்டாக பிரெயின் வாஷ் பண்ணானுங்க. தெவடியா பசங்க. என்னால் அந்த வார்த்தையை உபயோகப்படுத்த முடியாமல் இருக்க முடியல. அது தவறான வார்த்தை, என்னால் அது பண்ணாமல் இருக்க முடியல. அப்படியே உட்கார வச்சு என்ன முப்பது லட்ச ரூபாய் என்கிட்ட வாங்கினான் பார்த்தியா. அடுத்து அவன் இந்த ஒரே மாதத்து ஃபஸ்ட்டு மாதமே ரெண்டு லட்சம் பத்து வந்துச்சு பாருங்க. நம்ம பணத்தை நமக்கு கொடுத்து நம்மளை மூணு மாதத்தை அந்த ஆசி தூண்டினா பாரு, ஆறு லட்ச ரூபாய் தான் மூணு மாதத்தில் கொடுத்தான். ஆனால் நான் ஒரு கோடி ரூபா அவனுக்கு திருப்பி எடுத்து கொடுத்துட்டேன். ஒரு கோடி ரூபாய் அவங்ககிட்ட ஒரே மூணே மாதம் தான் கரெக்டாக மூணாவது மாதம் முடி முடியத்துக்குள்ளே அந்த ஒரு கோடி கொடுத்துட்டு அவங்ககிட்ட அடுத்த மாதம் இப்போ ஏழு லட்ச ரூபாய் எனக்கு கொடுக்குறான்னு வச்சுக்கோங்க. மாதம் ஏழு ஏழு ஏழாயிரம் ஏழு ரூபாய் வட்டினா ஏழு லட்ச ரூபாய். இதுக்கு இது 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 இன்னொன்று மூணு மாதத்துக்குள்ளே நான் யாருக்கிட்ட பணமே கேட்கல. பொதுமக்கள்கிட்ட நான் நல்லா சொல்ல வேண்டியது என்னென்னா, பொதுமக்கள்கிட்ட பணத்தை யாருக்கிட்டையும் நான் கேட்கல. என்னோடய சொந்த பணம் ஒரு கோடி ரூபாவை நான் சீட்டு கட்டி வச்சுருந்தேன். ஒன்றாயிரம் ரூபாய் வட்டிக்கு விட்டு வச்சிருந்த பணம். நான் என்னை பற்றி இந்த உலகம், இந்த தமிழ், இந்த நம்ம நம்ம என் கூட இருக்கிற எந்த மக்களுக்குமே தெரியாது.
ஒரே ஒரு ஆளுக்கு மட்டும்தான் நான் ஒருத்தர்கிட்ட எதுவுமே ஒன்றாயிரம் ரூபாய் வட்டி கொடுத்து வச்சுருந்தேன். அவர் மாதம் எனக்கு டானு ஒரு ஒரு கோடி எண்பது லட்ச ரூபாய்க்கு எட்டு ஒரு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் எனக்கு வட்டியே வந்துடும். எனக்கு மாதம் நீ வேலை செஞ்சாலும் செய்யலனாலும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் வட்டி வந்துடும். அதை கைச்சிக்கு நாங்கள் சீட்டாக கட்டிக்கிட்டு இருந்தோம் அந்த பணத்தை. இந்த தேவடியா அம்மாவனுக்கு இந்த விஷயம் நம்ம கூட்டு போயிட்டு நைட்டு கூட்டு போய் இந்த செந்தில்குமார்ன்றது தான் முதல்ல அந்த தேவடியா பையன், அவன் தான் முதல் இந்த தேவடியா அம்மாவன் கூட்டு போயிட்டு அந்த அவன் வீட்டு உட்கார வச்சான் நம்மளை. நான் ஒரு கார் வாங்கிட்டேன். இந்த பிஸ்னஸுக்கு போகிறதுக்கு முன்னாடியே நான் ஒரு கார் வாங்கிட்டேன். அந்த கார் வாங்கிட்டு இவனுங்களாம் நம்ம வாழ்க்கையில் வளரும் போது ஃபோட்டோ ஸ்டுடியோவில் இருக்க சொல்ல இவனுக்கு சில சில ஹெல்ப் உதவிலாம் செஞ்சானுங்க. இவனுக்கு இவன் அவனுக்கு ரெண்டு பேரும் இந்த ரெண்டு நாயும் நமக்கு ஒரு உதவியெல்லாம் செஞ்சுருக்கிறானுங்க. அந்த உதவி நாமும் அவனுக்கு உதவி செஞ்சுருப்போம். அந்த உதவியை நம்ம மறக்கலை. அதனால் ஒரு பொருள் வாங்க சொல்லி இந்த நாய் கூட இருக்கணுமேன்றதுக்காக இவனுங்களை ரெண்டு பேர், இந்த செந்தில்குமார் என்றவனையும் காஞ்சிபுரத்தை சார்ந்த குலோபிடியாஸ் செந்தில்குமார் என்ற நாயையும் இந்த தனசேகர் என்ற நாயையும் நான் கூப்பிட்டேன். கார் வாங்கிறதுக்கு கொஞ்சம் வானா போயிட்டு வரலாம் அப்படின்னா. வெறும் மாருதி கார் தான் அது. அஞ்சு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் தான் அன்றைக்கி. நான் அன்றைக்கி நான் என்னோடய பணம் சொந்த கேபிட்டல் பணம் ஒன்றரை கோடி வச்சுருந்தேன். நான் வாங்கினா பிஎம்டபிள்யூ வாங்கியிருப்பேன். மாதம் ஐம்பதாயிரம் ரூபாய் டிவி கட்டியிருப்போம். ஒரு லட்ச ரூபா கூட டிவி கட்டுறதுக்கு என்னால் திறமை முடிஞ்சிருந்தது. ஏன்னா முப்பது லட்ச ரூபா நான் முப்பது வருஷமாக நம்ம சம்பாரிச்சு சேர்த்து வச்ச அந்த பணமும் அது நான் அது இல்லாமல் ஒரு ஏழு எட்டு பிளாட் வாங்கி வச்சுருந்தேன். அது இல்லாமல் நான் என்னோடய சொந்த வீடு கட்டி வச்சுருந்தேன். இந்த மாதிரி ஒரு சூழல் நான் இருக்க சொல்ல இந்த தேவடியா மாவனுக்கு ரெண்டு பேர் நல்லா நான் கார் வாங்கின்னு வந்து கூடும்போது வரல, நான் ஒரு விஷயம் சொல்கிறேன்டா, அந்த டிவி கட்டுறதுக்கு என்கிட்ட இவ்வளோ பணம் கொடுறா அப்படின்னு சொல்லிட்டு அந்த செந்தில்குமார் என்றவன் நம்மளை கூப்பிட்டுக்கிட்டு போனான் தனசேகர் வீட்டுக்கு. பண்டாரம் அந்த தாமலா தெருவில் அந்த ம மண்டிக்கு பக்கத்துலேயே பூ மண்டிக்கு எதிரில் ஐஎஃப்எஸ் ஆஃபீஸு, பூ மண்டி பக்கத்து தெருவு தான் அந்த தாமலா தெருவுன்னு சொல்லுவாங்க காஞ்சிபுரத்தில். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கொஞ்சம் அதான் எல்லாமே தேர் வர வீதி தான். அந்த தெருவு போனால் அந்த சென்னை போகிற ரூட்டு அந்த சந்து அந்த தெரு தாமலா தெருவுன்னு சொல்லுவாங்க. அந்த தெருவில் தான் அந்த தேவடி அம்மா வீடு. அவன் மனைவி, அவன் புள்ள, அவன் பொண்ணு, இவன் இருக்கிறான். என்னை செந்தில்குமார் என்றும் அவன் வீட்டில் கூட்டு போய் பெட்ரூமில் உட்கார வச்சான். ஏசி ஆன் பண்ணிவிட்டு இந்த தேவடி அம்மாவை எடுத்து அந்த கட்டு கட்டு அந்த பணத்தை காமிச்சான். அதை காமிச்சதுலேருந்து நான் நான் நீ என்ன பண்ணுற ஏது பண்ணுற எனக்கு அதெல்லாம் தேவையில்லைண்ணா, நீ என்னோடய பணத்துக்கு ஷூரிட்டியா அப்படின்னா அந்த ஒரே வார்த்தை தான். நான் உனக்கு நான் இருக்கிறேன்டா, எத்தனை எவங்கிட்ட வேணாலும் பணம் போடு, எவங்கிட்டனா சீட்டு போடு, எதை வேணாலும் பண்ணுறான்னு சொன்னான். அந்த தனசேகரன் தேவடி அம்மாவனால் ஒரே ஒரு ஒத்த சொல்லால் நம்பி ஆறு கோடி அஞ்சு கோடி ஐம்பத்து ஐம்பது ஐம்பத்தஞ்சு லட்சம் அவங்ககிட்ட கொடுத்துட்டேன். ஒரு வருஷத்தில் பன்னெண்டு மாதத்தில் அஞ்சு கோடி ஐம்பத்தஞ்சு லட்சம். அதுக்கப்புறமா நான் என்னோட இந்த பணம் எனக்கு எனக்கு கொடுத்தான் பார்த்தீங்களா, நான் ஒரு கோடி ரூபா அவங்ககிட்ட கொடுத்துட்டேன். என்னோட சொந்த பணம் தான் அது. ஒரு கிட்டத்தட்ட நம்ம அதை இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக சேர்த்து வச்ச பணத்தை நம்ம அதுக்கப்புறம் வந்து இவர்கிட்ட எண்பது லட்ச ரூபா மொத்தர்கிட்ட கொடுத்து வச்சு அப்புறம் சீட்டாக கொடுத்ததெல்லாம் மொத்தமாக சேர்த்து தட்டிக்கிட்டுமே ஒரு கோடி ரூபா அவங்ககிட்ட கொடுத்துட்டு பிறகு அவன் கொடுத்த பணத்தை நான் எதுவுமே ஏழு லட்ச ரூபாய் நான் மொத்தமே சேர்த்து சேஃப்டி பண்ணாமல் சீட்டாக இப்போ ஸ்ப்ரெட் பண்ணிட்டேன். யார் யாரெல்லாம் சீட்டு நடத்துகிறாங்க, இப்போ மாதம் சீட்டு கந்தா சீட்டு அப்படின்னு சொல்லி சீட்டு நடத்துவாங்க. ஒரு சிலர்லாம் சீட்டு ஏஜென்ட்ஸ்லாம் இருப்பாங்க. இப்போ கோகுலம் சீட்டு ஸ்ரீராம் சீட்டுலாம் சீட்டு கட்டுவாங்க பார்த்தீங்களா. போட்டு உங்களுக்கு தெரியாதவங்களுக்கு உங்க சொல்கிறேன், தெரிஞ்சவங்களுக்கு ஓரளவுக்கு அவங்களுக்கு சொல்ல வேண்டியது கிடையாது. சீட்டு கட்டுவாங்க அவங்கக்கிட்ட அவங்க அவங்கக்கிட்ட அவங்க அந்த ஏழு லட்ச ரூபாய் மாதம் இவன் கொடுத்தான் பார்த்தீங்களா. அதுக்கு இதை வந்து நம்ம சீட்டாக ஸ்ப்ரெட் பண்ணிட்டு நான் சீட்டாக ஸ்ப்ரெட் பண்ணதுனால ஒரு லட்ச ரூபா ஒரு கட்டினீங்கன்னா இருபத்தஞ்சு லட்ச ரூபா ஒரு குரூப் சீட்டுன்ற சொல்லுவாங்க. அதை என்ன பண்ணுற ஏழு சீட்னா நம்ம என்ன ஆச்சு பாருங்கள், ஏழு சீட்டு ஒரு குரூப் சீட்டுக்கு இருபத்தஞ்சி லட்சம், ஏழு இன்ட்டு இருபத்தஞ்சி போட்டிங்க அப்படின்னா என்ன ஆச்சு பாருங்கள், கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் ஒன்றரை கோடி ரூபாய். அத்தை நான் என்ன பண்ணுறது, ஒரு கோடி ரூபாய் கொடுத்தோன்னா ஒன்றரை கோடி போட்டதுனால ஆல்ரெடி நம்ம முப்பது வருஷமாக நல்ல பேர் எடுத்துருக்குறோம். இந்த கொடுப்பில் வாங்கல நல்ல பேர் எடுத்ததுனால உடனே அந்த சீட்டுக்காரங்க எல்லாருமே ஒரு அஞ்சு மாதம் போனது பிறகு எல்லாமே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொடுத்த உடனே நான் ஒரு குரூப் சீட்டு இருபத்தஞ்சி லட்சம் அப்படின்னா ஏழு குரூப் சீட்டு ஏழு இருபத்தஞ்சி அப்படின்னா ஒன்றரை கோடி ரூபாய். ஆமாம், ஒன் நாலு கோடி ஒன்றே முக்கால் கோடி, நாலு சீ நாலு குரூப்புன்றது ஒரு ஒரு கோடி, மூணு மூணு குரூப்புன்றது எழுபத்தஞ்சு லட்சம். ஒரு ஒரே ஒரு ஒரு கோடியே எழுபத்தஞ்சு லட்ச ரூபாய் நம்ம அவங்ககிட்ட மீண்டும் எடுத்து போயிட்டு கொடுத்துட்டோம். இதுக்கப்புறமா தான் மொத்தம் எத்தனையும் ரெண்டு கோடியே எழுபத்தஞ்சு லட்ச ரூபாய் அவங்ககிட்ட பணமாக கொடுக்கும்போது இது எல்லாமே நம்ம நம்மளோட ஓன் யூஸு. அதுலேருந்து பணத்தை மறுபடியும் சீட்டாக போட்டு அவங்ககிட்ட எடுத்து கொடுத்துட்டு அதில் சீட்டுக்காருக்கு நமக்கு எவ்வளோ, சீட்டுக்காருக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுப்போம், அதில் மேல் கொண்டு ரெண்டு ரூபா வந்திருக்கும். அதை கூட நம்ம சீட்டாஸ் எல்லாமே இவங்ககிட்ட நம்ம நம்ம ஏழு லட்சம் கொடுக்குறோம் மாதம் அப்படின்னா நாம் சீட்டு கட்டுறது எட்டு லட்ச ரூபாய் பிரச்சனையாக இருக்குது இங்கே. ஏன்னா அதிகமாக அகல காலை வச்சுட்டு நம்ம சீட்டு வந்து எட்டு குரூப்பு எட்டு இடத்துல சீட்டு போட்டோம், இவன் ஏழு லட்சம் வர வேண்டியது, இது எல்லாமே சீட்டு சீட்டாக போட்டோம். அப்புறம் ஃபைனான்ஸ் ஒரு பகுதி பண்ணிக்கிட்டு இருந்தோம் ஒரு மூணு பேராக சேர்ந்து, அதில் ஒரு அஞ்சு லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தோம். அந்த அஞ்சு லட்சத்தை எடுத்துகிட்டு ஃபைனான்ஸ்லேருந்து கொஞ்சம் சின்ன பிரச்சனை வந்துச்சு, ஒரு மூணு பேராக கூட சேர்ந்து அவனுக்கு தவறு அவனோட ஒரு தவ சின்ன தவறை செஞ்சானுங்க. அந்த தவறு நானும் செஞ்சேன். நான் செஞ்ச தவறுக்கு மன்னிப்பு கேட்டுட்டு அந்த செஞ்ச அவனுக்கு ரெண்டு பேரும் செஞ்சால் நீ செ நீ செஞ்ச தப்பு மண்ணை கேட்டு போ, நாங்களாம் மன்னிப்புலாம் கேட்க முடியாதுன்னு சொன்னோம். அதை நாம் அவங்க வந்து விலகி விலகி வந்துட்டோம். சின்னவனாக இருந்தாலும் பெரியவனாக இருந்தாலும் தப்பு செஞ்சுட்டு நீ மன்னிப்பு கேட்டால் கேட்டாகணும். அந்த செயல்பாடுக்கு அந்த கிட்ட அதுக்கு முரண்பட்டு இருந்தது நம்மளோட அவங்களோட சொல்லுல. அதனால் அந்த ஃபைனான்ஸ்லேருந்து அந்த பணம் போய் எடுத்துகிட்டு வந்து போட்டோம். ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் பிஸ்னஸ் இருந்தது, இன்ட்ரெஸ்ட்டில் கொடுத்த பணம், இது எல்லாமே கொண்டு வந்து நம்ம இதில் மொத்தமாக இந்த பணத்தில் இந்த ஐஎஃப்எஸ்ஸில் இந்த தனசேகர் சொன்னான் அப்படின்ற ஒரு ஒத்த சொல்ல நம்பி இந்த தேவடி அம்மா அவங்ககிட்ட இந்த பணத்தை எடுத்துமே நம்ம கொட்டிட்டோம். இது ரெண்டே முக்கால் கோடி மூணு கோடி ஆகி போச்சு. இது இது இன்னொன்று ஒரு விஷயம் முக்கியமான விஷயம் என்னென்னா, இது சுத்தமாக என் மனைவிக்கு இந்த விஷயம் தெரியாது. ஒரு கோடி ரூபா பண்ணுங்க, மேற்கொண்டு பண்ணாதீங்க அப்படின்னா யாருமே மனைவி பேச்சு கேட்கல அப்படின்னா அவங்க குடும்பம் எந்த நிலைமையாக ஆகும் அப்படின்னா சுத்தமாக நடுத்தரில் தான் நிற்குன்றதுக்கு நான் மிகப்பெரிய ஒரு உதாரணமாக இருந்தேன். அதில் என் மனைவி ஒரு கோடி ரூபாய் தான் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அவ்வளவும் பண்ணல. அதுக்கப்புறம் என்னோடய ஆறு பிளாட் இருந்தது பாருங்கள், ஆறு ஏழு பிளாட் இருந்தது பாருங்கள். அந்த பிளாட்லாம் ஒவ்வொருத்தருக்கிட்டையும் கொடுத்து எதுவுமே எதுவுமே கொடுத்துட்டு பத்து லட்சம் பத்து லட்சம் வாங்கிட்டோம். ஒருத்தர்கிட்ட இருபது லட்சம் வாங்கியிருப்போம், ஒரு ஒருத்தர்கிட்ட நாற்பது லட்சம் வாங்கினோம். இந்த பிளாட்டு பத்திரத்தெல்லாம் எதுவுமே கொடுத்துட்டு கொடுத்துட்டு நாங்கள் என்ன பண்ணிட்டோம், அதில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டே முக்கால் கோடி கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் அதில் ஒரு ரெண்டு கோடி எடுத்துட்டோம். இந்த பிளாட் எதுவுமே கொடுத்ததுல ஒரு பத்து லட்ச ரூபா தான் போகும். பட் ஆனால் அவங்ககிட்ட இருந்து நாற்பது லட்ச ரூபா வாங்கியிருப்போம். ஸோ நம்பிக்கை தான், நம்பிக்கையில் தான் கொடுத்தாங்களே. பத்து லட்ச ரூபா தான் போகும், ஆனால் நாற்பது லட்ச ரூபாய்க்குலாம் அவங்ககிட்ட நம்பிக்கை அடிப்படையில் தான் கொடுத்தாங்க. ஃப்ளாட்டுக்கும் விலையாக போகாது. அப்படி கொடுத்ததுனால என்ன ஆச்சு, அந்தந்த பிளாட்டுக்கு கொடுத்து அதில் ஒரு ரெண்டு கோடி ரூபாய்க்கு வாங்கிட்டோம். அதுக்கப்புறமா தான் நான் என்ன பண்ணிட்டேன், இல்லாத கொஞ்சம் ரொம்ப ஏழ்மையாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் வாங்கி பணத்தை வா கிட்டத்தட்ட ஒரு நான் ஒரு ஐம்பது அறுபது லட்ச ரூபாய்க்கு ஏழ்மையாக இருக்கிறவங்களை கூப்பிட்டு ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் தான் கொடுங்கன்னு சொல்லி அப்படி கேட்க ஆரம்பித்தோம். கடைசியில் கிட்டத்தட்ட பத்தாம் மாதம் நான் ஸ்டார்ட் பண்ணும்போது ஆல்ரெடி நம்மளது நாலரை கோடிக்கு போயிடுச்சு. அது உள்ள மேற்கொண்டு இவங்கக்கிட்ட ஒரு நாலரை அஞ்சு கோடி போயிட்டு இருந்தது அது உள்ள.
இந்த ஏழையாக இருந்த மக்கள்கிட்ட எல்லாம் போயிட்டு இந்த ஒரு கோடி ரூபாய் ஒரு லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா நாங்கள் ஒரு ஐயாயிரம் ரூபாய் தரேன், ஆறாயிரம் ரூபாய் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் இது வரை இது வரைக்கும் இவன் ஏழு ரூபாய் தான் கொடுத்துக்கிறான் எனக்கு. யார்? நம்ம தனசேகரன்றவன் ஏழு ரூபாய் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறான். ஏன்னா ஃபஸ்ட்டு அமௌண்ட்டு நம்மளோட, ஆனால் இவங்களோட அமௌண்ட்டுன்றது நம்ம இவங்களை தனியாக கூட்டு போய் விட்டுடலாம் நான் பிளான் பண்ணோம். சரி கொஞ்ச நாள் இருந்துட்டு அதுக்கப்புறமா இவங்களை தனியாக கூட்டு விட்டுடலாம், நம்ம அவன் எவ்வளோ கொடுத்தாலும் அவங்ககிட்ட டேரெக்டாக வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளானில் இருந்தோம் நாங்கள். அதே போல் அவங்களதுலேருந்து நம்ம ஒரு ரூபா ரெண்டு ரூபா அந்த பணத்தை எடுத்திருந்தா கூட அவங்களது மொத்தமாக சேர்த்து ஒரு அமௌண்ட்டாக வரும்போது ஒரு போனஸ் மாதிரி இந்த இது வந்து உங்கள் பணத்துலேருந்து நாங்கள் இதுலேருந்து நாங்கள் எடுத்து வச்சிருந்தோம், எங்கள் பணமே எங்களுக்கு போதும், உங்கள் பணம் எங்களுக்கு வேண்டான்ற மாதிரி ஒரு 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 டைம் டேபிள் மாதிரி போட்டு வச்சிருந்தோம். இந்த மாதிரி பணத்தெல்லாம் கொடுத்துடலாம், அவங்கவுங்க ஒரு ஆறு பேர்கிட்ட வாங்கியிருக்கிறோன்னா அந்த ஆறு பேரோட பணத்தை ரெண்டு ரூபா ஒரு ரூபா நம்ம சேமித்து வச்சுதான் அந்த பணத்தை அவங்ககிட்ட கொடுத்துடலான்ற மாதிரிலாம் பிளான் பண்ணி வச்சிருந்தோம். இது பத்து மாதம் வரைக்கும் அட்லீஸ்ட் அங்கே இருபது லட்சம் பண்ணவங்களுக்குலாம் பத்து பர்சன்ட் கொடுத்துருக்குறாங்க, ஏழு பர்சன்ட் எட்டு பர்சன்ட் பத்து பர்சன்ட் ஸ்டார்டிங்லேருந்தே கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இந்த பண்டார தேவடியா மாமன் தனத த தனசேகரன்றவன் முப்பது லட்சம் ஒரே பேமெண்ட் எடுத்துன்னு உள்ளே போகும்போது இந்த தேவடியா மாமன் ஒரு ஏழு பர்சன்ட் கொடுத்து ஒரு வருஷத்துக்கு கொடுத்து வந்து லாஸ்ட்டு மாதம் பத்து ரூபா கொடுத்துட்டு அப்படியே கட் பண்ணோம். அவன் எவ்வளோ அவன் எவ்வளோ அவன் அந்த பத்து ரூபா கொடுத்துருந்தா கூட நம்ம பணம் நம்மக்கிட்ட இன்றைக்கி இருந்திருக்கும், எந்த கடனும் இருந்திருக்காது, போயிட்டு இருக்கும். இந்த விஷயத்துலேருந்து நம்ம ஓரளவுக்கு ஒரு ஒரு சதவீதம் தான் மாட்டியிருப்போம், தொண்ணூத்தொம்பது சதவீதம் நம்ம இதில் தப்பிச்சிருக்கலாம். அவன் எனக்கு பண்ண மிகப்பெரிய ஒரு விஷயம், நம்ம பணம் நம்மக்கிட்ட திருப்பி கொடுக்கறதுக்கே மனம் இல்லாத தேவடியா பையன்கிட்ட போய் அப்புறமா தான் அவன் வந்து பல இவன் நம்ம கிட்ட வாங்கி அந்த பணத்தெல்லாம் பக்கத்தில் வீடு வாங்குறான். ஸோ அண்ணாண்ட வீடு வாங்குறான், அண்ணாண்ட பின்பக்கம் வீடு வாங்குறானே தவிர பட்டு இது என்னோட சூழ்நிலை, டேய் இது எப்படி வேணாலும் என்ன வேணாலும் நடக்கும்டா அப்படின்ற ஒரு சூழ்நிலை எதுவுமே சொல்ல. இருபது வருஷமாக இருந்த கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸுங்க அந்த சர்க்கிளில் இருக்கிற டேய் இது என்னைக்கு வந்தாலும் எது வேணாலும் கவுருண்டா அப்படின்னு. ஆனால் நாம் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம் இந்த இடத்துல, இது எப்படி வேணாலும் நடக்கும். அதிகமாக அமௌண்ட் கொடுக்குறவங்க கிட்ட இருபது லட்சம் ஒரு சில ஒருத்தர்கிட்ட வாங்கணும். பட் அவங்கள இருபத்தேழு லட்சம் கொடுத்துருந்தாங்க, மறுபடியும் ஏழு லட்சம் திரும்பி திருப்பி கொடுத்துட்டோம். மேற்கொண்டு சில பேர்கிட்ட பணம் வாங்கும்போது இல்லை கொஞ்சம் சம்திங் கொஞ்சம் இந்த ஒன்றாம் இந்த ஒன்றாம் மாதத்துலேயே இந்த நக்கீரனில் போட்டா இல்லையா அந்த நியூஸ் வந்ததுலேருந்து நான் நிறைய பணம் நிறைய பேர்கிட்ட கட் பண்ணிட்டேன். எங்கிட்ட இருந்த பணத்தையே மட்டும்தான் கரெக்டாக ஆறாம் மாதம் ஜூன் ஜூன் மாதம் வந்து பணத்தை நிப்பாட்ட போகிறாங்க ஏழாம் மாதம்னா ஜூன் மாதம் கூட அவன் என்கிட்ட ஆறு லட்ச ரூபாய் வாங்கினான். யார்? நம்ம தனசேகரன்ற எப்படியாம்மா. இவனுக்கு என்ன அப்படின்னா பண்டார பையன், படிப்பறிவு இல்லாத தெவடியா பையன், உனக்கு அந்த விஷயம் உனக்கு தெரியாத ஒன்று யார் எத்துமே அவன் கோ ஒரு கோடி ரூபாய் இவன் ஒன்றரை கோடி எத்துமே கொடுத்தானா அவனுக்கு முப்பது லட்சம் நாற்பது லட்சம் அப்படியே சும்மாவே கொடுப்பாங்க அவனுக்கு பணத்துக்கு. அந்த பணத்து மேலே ஆசையினாலே இந்த ப அந்த பொறிக்கு பையன் இந்த பணத்தை எடுத்து போயிட்டு மக்கள் பணத்தை எல்லாத்தையும் வசூல் பண்ணி அவன் சொந்த பந்தம் மொத்தம் பேரையும் அவன் வாழ்க்கையை நாசம் பண்ணான் தெரியுமா இவன். இப்படி தான் இந்த பணத்தை நாங்கள் மு முற்றிலுமாக நாங்கள் இழந்தோம் இந்த பணத்தை. ஆல்ரெடி அந்த பிளாட்டு கொடுத்து அந்த இடத்தெல்லாம் வாங்கி இப்போ பிளாட்டு மேலே அந்த பத்திரத்து மேலே பணத்தை வாங்கணும் இல்லைங்களா, அந்த ப அந்த எந்த நம்மள அதை எல்லாருமே அந்த பிளாட் நம்பி தானே அந்த பணத்தை கொடுத்தாங்க. அப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு இந்த பிளா இந்த எல்லாம் ஏமாந்துட்டு தெரிஞ்ச பிறகு அந்த அந்த பிளாட் அவங்கவுங்களுக்கு அப்படி அப்படியே ரீச் பண்ணி கொடுத்துட்டேன். அன்றைக்கி மார்க்கெட்டினோட விலை போதா பது பன்னெண்டு லட்சம் போதா, ரைட் அந்த பன்னெண்டு லட்ச ரூபாய் கூட மார்க்கெட்டோட விலை ரேட் தான். எனக்கு நான் அதிகமாகவும் வைக்கல கம்மியாகவும் வைக்கல எந்த பிளாட்டுமே. ஐநூறுரூவா கொடுத்து வாங்கியிருந்தோமா, சரி ரைட் ஐநூற்றி இருபது ரூபா ஐநூற்றி ஐம்பது ரூபா கொடுத்து அது கொடுத்துட்டோம். அப்படியே அப்படி நம்ம மார்க்கெட்டோட ரேட்டுக்கு என்னவோ அந்த மாதிரிலாம் வாங்கிட்டு. ஆனால் ஐஎஃப்எஸ்சில் போய் நம்ம சம்பாரிச்சோம் அப்படின்னு நீங்கள் சொல்ல சொன்னீங்கன்னா ஒரு விஷயம் மட்டும் என்னன்னா, ரெண்டு பிளாட் ஒன்று வாங்கணும். அதை அப்படியே ஒரு இருபது லட்ச ரூபா தர வேண்டியது இருந்தது, அப்படியே அவங்களுக்கு கொடுத்துட்டோம். இருபத்தஞ்சு லட்சம் தர வேண்டியதுக்கு நம்ம ஐநூறுரூவாய்க்கு வாங்கினோம், ஐநூற்றம்பது அப்படியே கொடுத்துட்டோம் அவங்களுக்கு. ஒரு ஒருத்தருக்கு மட்டும். ஐயா அது சம்பாரிச்சதுன்னு சொல்ல முடியாது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னொன்று ஒன்று பொதுமக்கள் எல்லாருக்கிட்டையும் நம்ம ஒரு உண்மையாக நீங்கள் சொ தெரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, சம்பாரிச்சிட்டோம் அப்படின்னு ஒரு வார்த்தை யாருமே உபயோகப்படுத்தவே கூடாது. என்னென்னா, அந்த தெவடியா மவனுங்க என்ன பண்ணியிருக்கிறானுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம அஞ்சு கோடி ரூபாய் அவங்ககிட்ட கொடுத்துட்டோங்க. டோட்டலாக அஞ்சு கோடி ஐம்பத்தஞ்சு லட்சம் அஞ்சு ஐம்பத்தஞ்சு லட்சம் கொடுத்துட்டோம். அவன் நமக்கு திருப்பி கொடுத்தான் பாரு, இன்ட்ரெஸ்ட்டாக கொடுத்தான் பார்த்தீங்கன்னா, அந்த அமௌண்ட்டு மொத்தமே பார்த்தீங்கன்னா மூன்றரை கோடி கொடுத்துருப்பாங்க. சரி, மூணு கோடி ரூபாய் கொடுத்துருக்குறாங்க. அவன் மூணு கோடியே பதினாறு லட்சம் எனக்கு கொடுத்துருந்தான். நான் அவங்ககிட்ட அஞ்சு கோடி ஐம்பத்தி லட்சம் ஐம்பத்தஞ்சு லட்சம் கொடுத்துட்டேன். அவன் திருப்பி எனக்கு மூணு கோடியே பதினாறு லட்ச ரூபாய் கொடுத்துருக்குறான் அப்படின்னு வச்சுங்களேன். இது நீ இது அதுலேருந்து சம்பாரிச்சு பணம் கிடையாது. அது நீ கொடுத்த பணம் அஞ்சு கோடி அவங்ககிட்ட, அவன் நமக்கு அந்த பணத்தை திருப்பி நமக்கே திருப்பி கொடுத்தான். நான் கொடுத்த பணம்னு சொன்னான் பாரு இந்த தனசேகரன்றவன் பண்டார பையன், அவனோட அறிவுக்கு நான் கொடுத்த பணமே எனக்கு கொடுத்தாங்க அவன் அப்படின்னு அவன் சொல்கிறான். இது வந்து ஒரு சர்க்கிள். இவன்னா நம்ம கிட்ட வாங்கின பணத்தை திருப்பி நம்ம கிட்ட கொடுத்து அது நம்ம கிட்ட தான் வாங்கிட்டான் பாருங்க, அதனால நான் கொடுத்த பணம்னு சொல்கிறான் பாரு. அவன் எவ்வளோப்பட்ட அறிவு, அவன் எவ்வளோ அந்த பண்டார பையன், அவனுக்கு எவ்வளோ அறிவு இருந்தால் அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுவான்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நம்ம முப்பது லட்சம் கொடுத்துட்டுங்க, முப்பது லட்ச ரூபா கொடுத்துட்டு திருப்பி நமக்கு இன்ட்ரெஸ்ட்டாக வட்டியாக கொடுத்தான் பாருங்க. அந்த பணத்தை திருப்பி நான் கொடுத்து அவன் நம்ம அதை மீண்டும் சரி இவன் கொடுத்த பணத்தை நம்ம சீட்டாக போட்டு அந்த பணத்தை எடுத்து இன்னும் ஒரு முப்பது லட்சம் கொடுத்தா நான் இன்னொரு கோடி முப்பது லட்சம் கொடுக்குறேன்னு வச்சுங்களேன். அதை அவன் கொடுத்த பணம்னு சொல்கிறான் பாருங்க. இன்னொன்று அது உங்கள் அந்த இடத்துல உங்களுக்கு அவனுக்கு அவனை அண்ணா அந்த இடத்துல தான் அவனை கை கால் வாய்க்கெல்லாம் அப்படியே நாக்கெல்லாம் அறுத்து போட்டு அவன் பிறப்பு உறுப்புலாம் அறுத்து உனக்குலாம் புள்ளை போட்டு பொண்ணை பெற்று போட்டியாடா நீங்களாம், என்னத்துக்குடா நீங்களாம் அறிவு சார்ந்த ஒரு மனிதன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை அறுத்து போட்டணும். அப்படியே நாக்கு அறுத்து கண்டம் தொண்டமாக வெட்டி போடணும். எப்படியாம்மா அவனை முப்பது லட்ச ரூபா கொடுத்துட்டு ஒரு வருஷம் ஆகுதுங்க அவன் நம்ம பணத்தையே நமக்கு கொடுக்கறதுக்கு. மீண்டும் அவன் பணம் நாங்கள் நான் பணத்தை கொடுத்தே நமக்கு கொடு கொடுத்துட்டு இந்த மாதிரி சொல்லி ஒரு நாடகம் நடிச்சான் பாருங்க. அந்த அந்த ஹரிதாஸ் இந்த ஜெகன் கூட கூட சேர்ந்துக்கின்னு அந்த தேவடியா அவனுக்கு கோடி கோடி அள்ளி கொடுத்தானுன்னு அவன் அவனு அவனுக்கு நல்லா மாவு தடவி அவன் மனைவிக்கெல்லாம் நல்லா மாவு தடவி அவனுக்கு நல்லா மாவு பூசி கொ கடல மாவில் குளிக்க வச்சான் போல இருக்குது. அவன் போய் பொறுக்கி பையன் தேவடியா மாவு அவன் அவ்வளோ ஏழை ஏழை அந்த அந்த வார்த்தையை உபயோகப்படுத்த நம்புற அவனை அன்றைக்கே கொன்று இருக்கணும். நம்ம ஐயப்ப சொந்தங்கள் சேர்ந்து நம்ம பணத்தை நாமளே திருப்பி கொடுத்து நமக்கே ஆசை தூண்டி இவன் இந்த மாதிரி பண்ணாம பாருங்க. அப்பயே அவன் ஒவ்வொருத்தனையும் கழுத்து அறுத்து போட்டுருக்கணும். என்னென்னா கோபமாக இருக்கும்போது இந்த வார்த்தைகள் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஆனால் பட்டு என்ன தான் இருந்தாலும் இறைவனாக பார்த்து அவனுக்கு ஒரு வழி செஞ்சுட்டு போவான். நாம் ஏன் அந்த பாவத்தெல்லாம் அனுபவிக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் கோபமாக இருக்க சொல்லி இந்த வார்த்தையை உபயோகப்படுத்திடுறோம். அந்த தேவடியா அம்மாவனை கண்டிப்பாக கடவுள் கூலி கூலி கொடுப்பாருன்னு சொல்லிட்டு மனசு சாந்தமாக இருக்க சொல்லு. அந்த தேவடியா அம்மாவனுக்கே ஒரு நாள் கூலி கொடுத்து எவனா ஒருத்த கொன்று போட்டு போவா, இல்லை எங்கன்னா ஆக்சிடென்ட்டில் அடிபட்டு சாவான் அப்படின்ட்டு நம்ம சாப்பிட்டு விட்டு போய்கிட்டு இருக்கிற மாதிரி மன சூழ்நிலை வந்துடும். வந்துடுச்சு, அப்படி தான் வருது. ஒரு நேரம் கோபமாக இருக்க சொல்ல அவனை கொன்று கை காலெலாம் வெட்டி போகணுன்னு தோன்றும். சாந்தமாக இருக்க சொல்ல அட கடவுளாக பார்த்து அவனுக்கு கூலி கொடுத்துட்டு போயினா இருப்பான்டா அப்படின்ட்டு போயிட்டே இருக்கிறோம். வாழ்க்கை இப்படி தான் போயிட்டு இருக்குது.
இந்த மாதிரி ம இந்த மாதிரி இந்த கோடிக்கணக்கில் இந்த பணத்தை இவனுங்க இந்த மாதிரிலாம் மக்கள் பொதுமக்கள் நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது ஒன்றே ஒன்று தாங்க. இப்போ கொடுங்க, ரெண்டு நாளைக்கு முன்னங்க ஏதோ எம் ஏதோ ஒரு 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 எம்ஓபின்னு அப்படின்னு ஒரு மொபைல் ஆப்பு பாங்க. அந்த ஆப்பை உபயோகப்படுத்திட்டு ஒரு ஒரு விளம்பரம் பார்க்க சொல்லிட்டு ஒரு பக்கம் ஆப்பை டவுன்லோட் பண்ண சொல்கிறான். ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ண சொல்கிறது தான் வேலையே. அந்த ஒரு ஒரு மூலியமாக அது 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 மிகப்பெரிய ஒரு நெட்வொர்க்கு. அந்த நெட்வொர்க்கில் போய்ட்டு பதினாலாயிரம் ரூபாய் நீங்கள் பண்ணிங்கன்னா அது மொபைல் ஆப் டவுன்லோட் பண்ண சொன்னால் டெய்லி பைசா அனுப்புகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு கேமிங் மாதிரி பண்ணி வச்சுருந்தானுங்க. அதில் கிட்டத்தட்ட நாற்பது பேர் அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நான் பதினாலாயிரம் பதினாலாயிரம் பண்ணாங்க. இதை எனக்கு தெரிய தெரியாது. ஒரு நம்ம கூட இருந்த ஃப்ரெண்டுங்களாம் நிறைய பேர் பண்ணியிருக்கிறாங்க. அதை பேன் பண்ணி மூடிட்டு பிறகு தான் இப்போ தான் சமீபமாக இப்போ இன்னைக்கு ஈவினிங் வந்து நம்மக்கிட்ட பேசினார் ஒருத்தர். இந்தமாரி உங்கள் தம்பி இந்தமாரி பண்ணாராம்மா, எப்படி என்ன பண்ண முடிஞ்சுன்னா இசு மூட்டான் வாசா அப்படின்றார். எனக்கு முப்பதாயிரம் ரூபாய் போயிடுச்சு வாசா அப்படின்றார். எனக்கு அப்படியே மனசு என்ன என்னென்னா எவ்வளோ பண்ணியிருக்கிறாங்க, எவ்வளோ தெரிஞ்சிருக்குது. இதோ ஏபிஆர் போயிடுச்சு, விஆர்எஸ் முடித்தா இது சாத்தியமே இல்லாத ஐஎஃப்எஸ் ஆருத்ரோட ஏகப்பட்ட கம்பெனிஸ் இஜாவு அப்படின்ற கம்பெனி எவ்வளோ மூடி எவ்வளோ பண்ணாலும் அதே போல் இந்த சோலார் பேனல் ஒன்று மூணுனா அப்புறம் வி விகேடி குரூப்புன்னு ஒன்று வந்தது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா என்னவோ இந்த விளம்பரம் பாருங்கள், இந்த மருந்துலாம் வாங்குங்கன்ட்டு இப்போ ஒருத்தன் பெரிய ட்ரெண்டிங் ஆச்சு. ஏகப்பட்ட பணத்தை இழந்து மக்கள் பொதுமக்களாக இருந்து இழந்து ரொம்ப கஷ்டப்பட்டுறாங்க. இந்த டைமில் போயிட்டு நீங்கள் இந்த விஷயத்தெலாம் இப்போ தான் அடங்கிச்சு, ஒரு வருஷம் ஆச்சு இந்த ஏபிஆர் பிரச்சனையை. மீண்டும் பார்த்தா நீங்கள் இந்த மாதிரி பண்ணியிருக்கிறீங்களான்னு அவர்கிட்ட ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த விஷயத்தை பேசணும். கிட்டத்தட்ட இங்கே நாற்பதுக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து இதில் பாதிப்பு அடைஞ்சிருக்கிறாங்க. இன்றைக்கி ஏதோ ரெண்டு ரெண்டு நாளைக்கு முன்னே நடந்தது. எம்டிவின்னு ஏதோ ஒரு ஆப், அது அந்த ஆப் மூலிமா டவுன்லோட் பண்ணி அதில் அதில் இழந்திருக்கிறாங்க. இது யாருக்கிட்டையும் போய் கேட்கவும் முடியாது. இந்த ஆப்காரன் எங்கே இருக்கிறான் அப்படின்றதுன்னு சொல்ல முடியாது. மிகப்பெரிய வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயம். தயவுசெய்து மக்கள் அனைவரும் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருந்து நீங்கள் எந்த ஆப்புமே டவுன்லோட் பண்ணி இந்த இந்த ஆப் மூலிமா செல்ஃபோன் சம்மந்தமாக நீங்கள் எந்த வித எது எதுவாக இருந்தாலும் நீங்கள் டவுன்லோட் பண்ணாதீங்க. ஒரு ரெண்டாயிரரூபா கொடுக்குறோம், ஆயிரரூபா கொடுக்குறோம் அப்படின்னா கூட நீங்கள் அது பண்ணாதீங்க. பிளாக் பண்ணிவிடுங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும். லோன் சம்மந்தமானது நம்பர் அது எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு பத்து ஃபோன் கால்ஸ், லோன் சம்மந்தப்பட்டது, இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்டது, எல்ஐசி சம்ம எக்க ஏக்கச்ச பத்து ஃபோன் கால்ஸ் வர நம்பர்லாம் பிளாக் பண்ணி விட்டுட்டு நம்ம அடுத்த வேலையை பார்க்க சூழ்நிலையே தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக நாம் ஷேர் மார்க்கெட்டுன்னு சொல்லி இந்த மக்கள் இந்த இந்த பன்னாட பசங்க நம்மக்கிட்ட ஏமாற்றினானுங்க இல்லையா, அந்த ஷேர் மார்க்கெட் சம்மந்தத்துலேருந்து நாங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஐயப்ப சொந்தங்கள்லாம் உங்களுக்கு நீங்கள் எல்லாருமே கொஞ்சம் தெளிவாக இருங்க. நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு மார்க்கெட் ஷேர் மார்க்கெட் சம்மந்தம் நம்ம குரு ஒருத்தர் இருக்கிறாரு. முக்கியமான சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும் சொல்லி கொடுத்தாவே நீங்கள் அதுலேருந்து கொஞ்சம் கை கோத்து நீங்கள் ஓரளவுக்கு அதுலேருந்து இழந்த பணத்தை எடுக்கிறோமா இல்லை அப்படின்றது கிடையாது.
கொஞ்சம் சமாளிக்கக்கூடிய அந்த விஷயம் அதில் கொஞ்சம் இருக்குது. என்னோடய முழு நம்பிக்கை அது எனக்கு டோட்டலாக அதில் தான் வந்திருக்குது இப்போது. ஏன்னா பார்த்துருக்கு, கண் கூட பார்த்துருக்குறேன், அதில் முழு நம்பிக்கை அதில் தான் வந்திருக்குது. லா தொழில் எப்படி நம்ம ஒரு இடத்துக்கு போகும்போது லாப நஷ்டம் இருக்குமோ, இதே போல் நஷ்டமும் இதில் இருக்கும். பட் நம்ம லாபத்தையே தொண்ணூற்றொம்பது சதவீதம் இதில் நம்ம எதிர்பார்த்து அந்த வேலையை செஞ்சாகணும். நஷ்டம்னும் போது கண்டிப்பாக வரும்போது அதையும் நம்ம ஏற்று ஏற்று ஏற்றுக்கூடிய விஷயமா தான் இருக்கணும். அதனால் நம்ம இதில் நம்ம ஷேர் மார்க்கெட்டுன்ற சம்மந்தமாக உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு நாம் எந்த விஷயம் நடந்தாலும் இதை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நன்றிங்க.